ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார். நாமெல்லாம் யாத்திரை பைத்தியமானவர்கள். ஆமென். அன்பு கூறுகிறவர்கள் பைத்தியம் உள்ளவர்கள். பாருங்க, அன்பு என்ன தெரியுங்களா? அது யார் சொன்னாலும் கேட்காது. ஆமென். அது ஒரு பைத்தியமாக இருக்கும். அண்டர்ஸ்டாண்டிங் என்பது இடத்துல நான் எனக்கும் என் கிறிஸ்துவுக்கு நான் ஒரு பைத்தியம். அதாவது தேவனுடைய அன்பிலே நான் பைத்தியமாகி விட்டேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். ஏன் தெரியுங்களா? நான் பைத்தியமான ஞானிகள் உண்டு, பிரபுக்கள் உண்டு. இவங்களை கம்பேர் பண்ண என் ஆண்டவர் எவ்வளவு பெரிய மகிமை உள்ளவர் தெரியுங்களா? நான் பார்க்கிற உறவு உறவுகள், நான் பார்க்கிற ஆட்கள் எல்லாரும் பார்க்கும்போது அன்பு இல்லைங்க, அக்கிரமம் மிகுதியா இருக்கு. ஒவ்வொருக்குள்ள அக்கிரமம் இருக்கு. அப்ப அன்பு வர, அன்பு தணிந்து போய்கொண்டே இருக்கும். ஆனா என் தேவன் கிட்ட எப்ப அவரை பார்த்தாலுங்க, ஹல்லேலூயா, அவரோட அன்பு பார்க்கும்பொழுது அது நான் பைத்தியம் உள்ளவளாக மாறினேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். ஆமென். ஏன் தெரியுங்களா? நீங்க பைத்தியமா இருக்கிறீங்க இயேசு கிறிஸ்து மேல. அப்பதான் ஞானிகளை வெட்கப்படுத்த முடியும். ஆமென். ஏசப்பா மேல பைத்தியமான அன்பு இருக்கணும். யாரு சொன்னாலும் விடக்கூடாது. ஆமென். இவங்க சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்க. என் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஏசப்பாக்காக வாழணும்னு சொல்லும் போது நான் யாரும் கேட்க மாட்டேன். ஆமென். நான் பொருத்தனைகளை பண்ணுவேன், பிரதிஷ்டைகளை பண்ணுவேன். ஹல்லேலூயா. என் தேவன் என் கணவரும் எனக்கும் நல்ல கிருபைகளை கொடுத்து, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுத்து, எனக்கு கிருபை கொடுத்து நிறைய காரியங்களை கொடுத்தாருங்க. அப்போ நான் கிறிஸ்து மேல பைத்தியம் உள்ளவளாக என்று நான் வாயை திறந்தால் வா பேசும்பொழுது என் உற்றார் உறவின் அண்ணன் ஏசப்பா ஏசப்பா என்று சொல்லுவேன். ஏன் தெரியுங்களா? அவர் மன்னிக்கிறவர். ஹல்லேலூயா. நம்முடைய குற்றங்களை மற்றவர்கிட்ட சொல்லி காட்ட மாட்டாருங்க. ஆமென். நான் ஒரு வாலிப வயசுல